கத்தார் தொலைக்காட்சி நேரடி ஒளிபரப்பில் காசா மக்களுக்காக 220 மில்லியன் நிதி சேகரிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தார் சேரிட்டி மற்றும் கத்தார் ரெட் கிரசன்ட் சமூக அமைப்பு இணைந்து காசா மக்களுக்காக மார்ச் 26ஆம் திகதி 27th night challenge என்ற நிதி சேகரிப்பு நிகழ்வை நடத்தியது. இந்த நிகழ்வு யூடியூப் மற்றும் கத்தார் தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. இந்த முயற்சியின் தொடக்க இலக்கு கட்டார் ரியால் 40 மில்லியன் நிதி திரட்டுவதாக இருந்தாலும், மக்களது மிகப்பெரிய ஆதரவால் கட்டார் ரியால் 220 மில்லியன் சேகரிக்கப்பட்டுள்ளது என த பெனிசுலா பத்திரிகை மார்ச் 27 அன்று தெரிவித்தது. நிகழ்வின் போது மூன்று முக்கிய நன்கொடையாளர்கள் முறையே கட்டார் ரியால் 30 மில்லியன், கட்டார் ரியால் 20 மில்லியன் மற்றும் கட்டார் ரியால் 10 மில்லியன் வழங்கியுள்ளார்கள். 27வது ரமலான் இரவு நிகழ்வில் இஸ்லாமிய அறிஞர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டு சிரியா மற்றும் காசாவில் உள்ள மக்களின் துயர்நிலையை விளக்கி அதிகமான நிதி உதவிகளை வழங்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.